Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் உங்களோடு சந்திப்பை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூறாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம், நூறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதிக்கு முன் வாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆ- ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு. மகிழ்ச்சி ஆனந்தம் ரெண்டும் நிறைந்தவர்களாய் கர்த்தருடைய சமூகத்துக்கு வாருங்கள். அப்படிப்பட்டதான ஒரு ஆராதனையும் அப்படிப்பட்டதான ஒரு ஆனந்த சத்தத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ள வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இதயத்தோட வாங்கன்னு சொல்லி சங்கீதக்காரர் கூப்பிடுகிறார். ஸோ ஏன்னா சங்கீதம் சொல்லும்போதே ஒரு பாட்டு, எல்லாமே பாடலா இருக்கிறது. கர்த்தரை உயர்த்துகிற பாடல், கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பாடல், கர்த்தருடைய நன்மைகள் எல்லாம் சொல்லி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்து. அப்போ ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் கூட ஒவ்வொரு நாளும் காலையிலே நாம் பார்க்கும்போது கர்த்தர்கிட்ட எப்படி வரணும், ஆண்டவர் நம்ம எப்படி இருக்க விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது எப்போதும் துக்க முகமாயிருப்பதை ஆண்டவர் விரும்புவது. ஸோ இப்ப பாருங்க, சில சமயத்துல எப்ப பார்த்தாலும் துக்க முகமாயிருப்பதை காட்டிலும் மகிழ்ச்சியோடு கர்த்தர் கர்த்தரை துதிக்கும் பாருங்க. இந்த கர்த்தரை துதிக்கும் போதோ வேத வசனங்கள் கேட்கும் போதோ ஓ, அதை வாசிக்கும் போதோ நாம் துக்க முகத்தோடு இருப்பது அவ்வளவு நல்லது இல்லை. ஏன்னா இப்போ ஒரு மனுஷன் சாப்பிடும் போது எப்படி சாப்பிடுவான்? அழுதுகிட்டே சாப்பிடுவானா, சந்தோஷமாய் சாப்பிடுவான்? சந்தோஷமாய் தண்ணி குடிச்சாலும் அது ஆசீர்வாதம். நீ ரொம்ப அழுதுகிட்டு துக்கமாய் எந்த பிரியாணி சாப்பிட்டாலும் அது வேஸ்ட். அதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரை ஆராதிப்பதற்கு தேவன் விரும்புகிற இருதயம் மகிழ்ச்சியோடு உள்ள ஒரு இருதயம். மகிழ்ச்சியோடு வந்து கர்த்தரை ஆராதிக்கணும். சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாடட்டும். அந்த சங்கீதத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார். கர்த்தருக்கு முன்பாக வரும்போதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் விரும்புகிறார். என்ன மகிழ்ச்சி? இரட்சிப்பின் சந்தோஷம். நம்ம அஹ், இவன் தாவீது சொல்லும்போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன சொல்றார், ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கர்த்தர் செய்த நன்மைகளுக்கான எண்ணத்தை செலுத்த போகிறேன், அவருக்கு எண்ணத்தை கொடுத்து ஒண்ணும் இது பண்ண, ஆனா நான் சந்தோஷமா வந்து ரட்சிப்பின் பாத்திரம், ரட்சிப்பின் பாத்திரம் என்பது சந்தோஷத்தின் பாத்திரம். ஒரு இருதயம் சந்தோஷமாய் கர்த்தரை இருதயத்தோடு உள்ள மகிமைப்படுத்தலை கர்த்தர் விரும்புகிறார். அதனால்தான் மகிழ்ச்சியோடு அவருக்கு ஆராதனை செய்யுங்க, ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதிக்கு முன் அவர்கிட்ட வரும்போதெல்லாம் ஆனந்த சத்தம் விட்டு வாருங்கள்.
ஒரு சத்தம் போட்டு நம்ம நம்ம சிலவங்க சத்தம் போட்டு பார்த்தா பய பய பயம் வந்துடும். ஆனால் ஆனந்த சத்தம், ஆனந்த சத்தத்தோட சந்தோஷம் மிகுதினால வரும் சத்தத்தோடு நீங்கள் வாருங்கள். இது இப்படி வரும்பொழுது தேவனிடத்திலிருந்து பெரிய ஆசீர்வாதங்களை நாம் எதிர்பார்க்க முடியும். சோதரம். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாடுல சொல்லும்போது, நீங்கள் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஆராதனையை விரும்புகிறார். அப்படிப்பட்டதான ஒரு மகிழ்ச்சியோடு தேவனை தேடுவது, அவர் சந்நிதியிலே வருவது. சோதரம். சந்தோஷத்தோடு வந்து ஆசை நீங்கள் ஆராதனை செய்து பாருங்க, அன்னைக்கு முழுவதும் சந்தோஷமா இருக்கும். அவரை ஆர்ப்பரித்து பாருங்க. அவரை காலையில வந்து நல்லா துதித்து பாடி சந்தோஷமா பாடி பாருங்களேன், அன்னைக்கு உள்ள நாள் எல்லாம் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்றான். நம்ம எப்படி பாட வேண்டும், எப்படி துதிக்க வேண்டும், அவர் சமூகத்துல வரும்போது எப்படி வர வேண்டும், துக்க முகமாய் அல்ல. சோ துக்கம் இருக்கலாம், ஆனா நீங்க சந்தோஷத்தோடு பாடும்போது துதிக்கும் போது எல்லா துக்கமும் உங்களை விட்டு மாறிடும். வசனம் சொல்லுது, உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். நீங்க துக்கமா இருக்க மாட்டீர்கள். அதற்கு முன்னால எல்லாவற்றையும் ஒரு கணம் தூக்கி தூர வச்சுட்டு சந்தோஷமாய் கர்த்தரை பாடுங்கள், மகிழ்ச்சியோடு அவருக்கு ஆராதனை செய்யுங்கள், ஆனந்த சத்தத்தோட சன்னதிக்கு வாருங்கள் என்று சொன்ன வசனத்தை நினைவு பண்ணுங்கள். டெய்லி காலையில எழும்பின உடனே சந்தோஷமாய் அவரை பாடலை பாடி ஆராதனை செய்யுங்கள். அவரை முகத்தை பார்த்து, ஆண்டவரே, நீ நன்மைகளுக்காக நான் சந்தோஷப்படுகிறேன், ஓ நான் சந்தோஷத்தோடு வந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி பலியை நான் செலுத்துகிறேன் என்று சொல்லி காலையிலே நன்றி பலி செலுத்தி பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் கொண்டு வரும். அதுதான் நாம் வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க எப்படிப்பட்ட பாருங்க, துதியோடு அவர் பிரகாரங்களில புகழ்ச்சியோடு அவர் பிரகாரங்களில வாங்க, சத்தத்தோடு வாங்க, சந்தோஷத்தோடு வாங்க, மனமகிழ்ச்சியோடு வாங்க. இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த கடைசி நாட்கள்ல யாரை பார்த்தாலும் துக்கமா தான் அலையிறாங்க. பாருங்க, எந்த எல்லா வீட்டுக்கு பாருங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்றபடி எல்லா வீட்லயும் பிரச்சனை, எல்லா வீட்லயும் துக்கம், எல்லா வீட்லயும் மரணம், எல்லா வீட்லயும் பிரச்சனைகள் இருக்கிறது, நோய்கள். இப்படி இருப்பதனால யாரையும் சந்தோஷ மகிழ்ச்சியோடு முகத்தோடு பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு குறையோடு தான் இருக்கிறார்கள். சோத்திரம். ஆனால் தேவன் விரும்புகிறது என்ன? சோத்திரம். இக்காலத்து பாடுகள் இனி வரப்போற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. பாருங்க, ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த பரலோகத்தின் பாக்கியத்தை நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா உங்க துக்கம் எல்லாம் ஓடி போயிடும். ஏன்னா அப்ப அந்த மகிமைக்கு நம்ம இப்பொழுது படுகிற பாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம செய்யற காரியம் ஒண்ணுமே இல்லை. அப்போ அவ்வளோ பெரிய மகிமையுள்ள ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருப்பதனாலதான் நீங்கள் மகிழ்ச்சியோடு வாருங்கள். சோ துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சான். அந்த வள்ளுவர் சொன்னாங்க, துன்பம் வரும்போது சிரிக்கணுமா, துன்பம் வரும்போது. அப்போ இங்க நம்ம ஆட்கள் துன்பம் வராதுக்கு முன்னால பாருங்க, துன்பம் வந்தாலும் சிரிப்பு இல்லை, துன்பம் வராட்டாலும் சிரிப்பு இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை. இன்னைக்கு மகிழ்ச்சி இல்லாதபடி துக்கம், நம்முடைய துக்கம் நமக்கே தெரியும். துக்கத்தினால் அநேகர் என்ன செய்றாங்க, நோய்களை இழுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா நீ துக்கப்பட்டுருங்க, உங்க உடம்பு ஃபுல்லா வீக் ஆயிடும், உங்க உடம்பு வேலை செய்யாது தெரியுமா உங்களுக்கு? அதனாலதான் நீங்க எதையும் ச- சிந்தை பண்ணாதீங்க, சிந்திக்காதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். அது உங்க உடம்பை பாதிக்கும், ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்று சொல்லப்படும். அப்படியானால் நீ சந்தோஷமா இருந்து பாருங்க, உங்களுடைய வாழ் நாட்கள் கூடும், உங்களுடைய சமாதானம் கூடும், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உங்க உடம்புல ஓ எந்த நோயை எதிர்ப்பு எதிர்க்காதபடி, நோய் வராதபடிக்கு ஒரு தடை உண்டாகும். ஏன்னா உங்க உடம்பு அப்படிப்பட்ட உடம்பு ஆண்டு செய்து வைத்திருக்கிறார். உங்க உடம்பே உங்களுக்கு எல்லாத்தையும் செய்திடும். சோதனம் என்ன பிரச்சனை வந்தாலும் சரியை தான் தானே சரி சரி செய்து கொள்ளும் ஒரு வல்லமை படைத்ததாக கர்த்தர் படைச்சிருக்காங்க. இந்த நாட்கள் ஒப்பு கொடுங்கள், துக்கத்தை தூக்கி போட்டுட்டு ஆண்டவர்ட்ட வாங்க, மன மகிழ்ச்சியோடு வாருங்கள். அவர் ஆனந்த சத்தத்தோடு நீங்க அவருக்கு ஆராதனை செய்யுங்க. திரும்ப அவருடைய சந்நிதியில வாருங்கள். கர்த்தர் உங்களையும் மாத்திரமல்ல, உங்க குடும்பங்கள் நீங்க ஆரா சந்தோஷமா ஆராதனை பண்ணா உங்க பிள்ளைகள் அதே போல செய்யும். உங்க பிள்ளை அப்படி பண்ணா அவங்க பிள்ளைகள், அந்த பிள்ளை பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கு இந்த காலையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதற்கு நீங்கள் அந்த வசனத்தை ஒப்புக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆனந்த சந்தோஷத்தோடும் சமந்தியில் வரத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படி நீர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய மரணத்தினாலே உம்முடைய இரத்த சிந்துதலினாலே நாங்கள் சந்தோஷத்தை பெற்றிருக்கிறோம், மனமகிழ்ச்சியை பெற்றிருக்கிறோம், விடுதலையை பெற்றிருக்கிறோம். ஆண்டவரே, நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. உம்மை ஆராதிக்க வரும்போதெல்லாம் இசை நன்மையில எண்ணி எண்ணி துதித்து மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் மனமாற வாழ்த்துகிறேன். எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, கண்ணீர், கவலை, நோய், ஓ எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த கால்களை மாற்றும்படியாக செபிக்கிறேன். சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதியும், பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே உங்களை இந்த வசனத்தில் ஆசீர்வதிப்பாராக. மனமகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஆனந்த சத்தோடு சன்னமின் வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே, துதிகளின் மத்தியில்.